போன வாரம் நம்ம சர்டிஃபைடு ஃபினான்ஷியல் பிளானர் ஆகிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி விலாவாரியாக பேசியிருந்தோம். நிறைய பேர் அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க, மிக்க நன்றி. சர்டிஃபைடு ஃபினான்ஷியல் பிளானர்னால் நம்ம வந்து ஒரு கஸ்டமருக்கு, ஒரு கிளையண்ட்டுக்கு ஒரு கம்ப்ளீட் ஃபினான்ஷியல் பிளான் பண்ணி தருவது எப்படி, அதுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் வேணும், அது என்னென்ன மாதிரி படிக்கணும், எங்கே போய் படிக்கணுங்கிற விஷயங்கள் பல விஷயங்கள் போன வாரம் பேசியிருந்தோம். இன்றைக்கி நம்ம பேச போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதோட தொடர்ச்சி தான். ஆனால் நிறைய பேரால் சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானர் ஆக முடியல சார், அது ஒரு 1.5 வருஷம் ஆகும், ஒரு 1.5 லட்ச ரூபா செலவாகும் அப்படின்னு சொன்னீங்க. இல்லை 1 லட்சத்துலேருந்து 1,25,000 ரூபா வரைக்குமாவது செலவாகும்னு சொல்லியிருந்தீங்க. ஆரம்பத்தில் நான் அந்தளவுக்கு பெரிய ஆளாக ஆகாட்டினாலும் நான் ஒரு mutual fund distributor ஆகிறது எப்படி, ஒரு mutual fund agent ஆகிறது எப்படி, நான் ஒருத்தருக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைஸ் பண்ணணுன்னா நான் என்ன பண்ணணும், நான் அந்த அட்வைசராக ஆகிறதுக்கான என்ன தகுதியை நான் வளர்த்துக்கணும், என்ன குவாலிஃபிகேஷன் இருந்தால் மார்க்கெட்டில் என்ன mutual fund advisor அப்படின்னு அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். mutual fund advisor ஆகணும் அப்படின்னா நம்ம ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் ஏஜென்ட் மாதிரியோ இல்லை வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் என்பிஎஃப்சிக்கு கலெக்ட் பண்ணுற மாதிரியோ ஒரு ஃபார்மை ஃபில் பண்ணி நம்ம அதை முடிச்சுட்டு பண்ண முடியாது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இன் the market. மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணினாலே ரிஸ்க் இருக்குன்னு அர்த்தம். அப்போ ரிஸ்க் ரிவார்டு ட்ரேட் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் என்ன ரிஸ்க் இருக்குது, அதில் ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ வரும், இவருக்கு இந்த ப்ராடக்ட் வந்து சரியான ப்ராடக்ட் தானா அப்படின்னு ஒரு அனலைஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஜாப் தான் mutual fund advisor. ஸோ அப்போ அவர் சாதாரணமான ஆளாக இருக்க முடியாது இல்லையா? அவருக்கு ஒரு தகுதி வேணும், ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும். ஸோ அப்போ அந்த குவாலிஃபிகேஷனை அவர் எப்படி வளர்த்துக்கிறது, அதுக்கு என்ன சர்டிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, National Institute of Securities Market அப்படின்னு ஒரு போர்டு இருக்குது இந்தியாவில். அது வந்து செபியோட ஒரு அகடமிக் விங் அப்படின்னு கூட லேமன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லலாம். அதாவது நம்ம ஊரில் செபிங்கிறவர் தான் regulator for mutual fund, stock market, அதுக்கப்புறம் மதர் கேபிட்டல் மார்க்கெட் ப்ராடக்ட். செபிங்கிறது Securities Exchange Board of India அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போ இந்த செபியோட மேற்பார்வையில் உள்ள ஒரு இயங்கக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட் பேர் தான் National Institute of Securities Market அப்படின்னு ஒன்று இருக்குது. NISMனு சொல்லுவாங்க. நீங்கள் போய்ட்டு கூகுளில் NISMனு டைப் பண்ணாலே வந்துடும். அந்த சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா நிறையா சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஈக்விட்டி டீலர் ஆகணுமா, அதாவது ஒரு ட்ரேடிங் டெர்மினலில் உட்காந்து ஆகணும்னா அதுக்கு ஒரு சர்டிஃபிகேஷன், கரன்சிக்கு ஒரு சர்டிஃபிகேஷன், போர்ட்ஃபோலியோக்கு ஒரு certification, mutual fund பேக் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணணும்னா அதுக்கு தனி certification, mutual fund distributor or advisor ஆகணும்னா அதுக்கு ஒரு சர்டிஃபிகேஷன். இந்த மாதிரி நிறையா இருக்குது.
நம்ம இந்த mutual fund advisor ஆகணும்னா அதில் 5A அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேஷன் இருக்குது. NISM 5A அப்படின்னு சொல்லுவாங்க. mutual fund distributor அப்படின்னு இருக்கும். NISM 5A அப்படின்னு அந்த சர்டிஃபிகேஷன். அந்த சர்டிஃபிகேஷனை நீங்கள் கிளியர் பண்ணணும். இந்த சர்டிஃபிகேஷனை கிளியர் பண்ணுறதுக்கு நான் எங்கேயாவது போய் கோர்ஸ் படிக்கணும்னா படிக்கலாம். நிறைய இன்ஸ்டியூட் சொல்லித்தராங்க. இல்லை நம்மளே படிச்சுக்கலாம்னா நம்மளே படிச்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு பொதுவான மார்க்கெட்டை பற்றி ஒரு அடிப்படை நாலேஜ் இருந்ததுன்னா, பேசிக் ஃபண்டமெண்டல் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா இந்த எக்ஸாமை ரொம்ப ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். NISM 5A அப்படின்ட்டு. இந்த 5Aக்கு வந்து புக் மெட்டீரியல் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. NISM 5Aல நீங்கள் அங்கே போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரிஜிஸ்டர் பண்ணோடனே ஃப்ரீயாக டவுன்லோட் கொடுப்பாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 200 பக்கம் உள்ள ஒரு புக்கு. அதில் வந்து மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன, மியூச்சுவல் ஃபண்டு யாருக்கு சஜஸ்ட் பண்ணலாம், மியூச்சுவல் ஃபண்டோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, வேரியஸ் டைப் ஆஃப் ஃபண்ட்ஸ் என்ன, அதில் வந்து என்னென்ன மாதிரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், ஒன் டைம் பர்ச்சேஸ்னால் என்ன பண்ணுறது, எஸ்ஐபினா என்ன பண்ணுறது, எஸ்டபிள்யூபினா என்ன பண்ணுறது, எஸ்டிபினா என்ன பண்ணுறது, அப்புறம் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஃபார்ம்ஸ் எப்படி ஃபில் பண்ணுறது, அதுக்கான டாக்குமெண்டேஷன் என்னென்ன வேணும், எங்கே போய் ரிஜிஸ்டர் பண்ணணும், அந்த கஸ்டமருக்கான பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் எப்படி ஃபில் பண்ணணும், இது போன்ற பல விஷயங்கள் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி A to Z அந்த புக்கில் இருக்குது. அதை படிச்சுட்டு நீங்கள் போயிட்டு என்எஸ்சியில் எக்ஸாம் எழுதணும். அதாவது NISM 5Aல நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரிஜிஸ்டர் பண்ணிட்டா உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு இது மாத்திரம்தான் கேட்பாங்க. ரிஜிஸ்டர் பண்ணிட்டா உங்களுக்கு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வரும். அதுக்கப்புறம் ஒரு 1000 1500 ஃபீஸ் ஏதோ ஒன்று இருக்குது. அதை பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டேட் அண்ட் டைம் பிளாக் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு அந்த டேட்டில் போயிட்டு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் அதை எழுதுனீங்கன்னா நீங்கள் வந்து 50 மார்க் வாங்கினாலே போதும். அந்த எக்ஸாமில் 100 கொஸ்டின் இருக்கும், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான் இருக்கும். 50 மார்க் வாங்கினாலே பாஸ்ன்னு சொல்லி உடனே வந்து உங்களுக்கு ஒரு certificate கொடுத்துருவாங்க. அந்த certificate இருந்தாலே போதும், நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டை எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம், எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், எந்த ஏஎம்சியில் இன்வெஸ்ட் பண்ணலாம், என்ன மாதிரி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான தகுதி உங்களுக்கு வந்துடும். உடனே நீங்கள் வந்துட்டு அடுத்த ஸ்டெப் வந்து நீங்கள் ARN அப்படின்னு சொல்லுவாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வாங்கிட்டு கிளையண்ட்டை பார்த்து மியூச்சுவல் ஃபண்டை அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இதுதான் இந்த ப்ரொசீஜர். NISM 5A அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த NISM 5A இதை நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் எல்லா கிளையண்ட்டுக்கும் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டை அட்வைஸ் பண்ணலாம். ஏன் இதை வந்து இந்த படிப்பை படிக்கணும், சர்டிஃபிகேஷனை முடிக்கணும், இது ஆகணும் அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இன்சூரன்ஸ் மாத்திரம் அட்வைஸ் பண்ணுவாங்க, நிறைய பேர் போஸ்ட் ஆஃபீஸ் மாத்திரம் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஒரு கிளைண்ட்டுன்னு எடுத்தாருன்னா அவர் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவார். ஹோம் லோனில் ஆரம்பித்து, பர்சனல் லோனில் ஆரம்பித்து, நீங்கள் வந்து டேக்ஸ் ஃபைலிங் வரைக்கும் அவருக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த கிளைண்ட் உங்களை விட்டு வெளியில் போக மாட்டார். ஸோ அதனால் என்ன ஆகும்னா, நீங்கள் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ் ஃபினான்ஷியல் அட்வைசராக மாறணும்னா, நான் ஃபினான்ஷியல் பிளானராக இல்லை சொல்லலை, ஃபினான்ஷியல் அட்வைசராக மாறணும்னா இது போல் சின்ன சின்ன சர்டிஃபிகேஷனை முடிச்சுட்டு எல்லா ப்ராடக்ட்டும் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் கிளையண்ட்டை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். சரி சார், இது நான் வந்து தனியாக வந்து எடுத்து பண்ணுறேன், இண்டிபெண்ட் அட்வைசராக மாறணும்னா இது பண்ணிட்டா போதும் அப்படின்னு சொல்கிறீங்க. இது பண்ணினா எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். நான் ஃப்ரெஷர் சார், எனக்கு வேலைக்கு போனால் தான் சம்பளம் வரணும், வீட்டை பார்த்துக்கணும், எனக்கு இதை படித்தா வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிலேஷன்ஷிப் மேனேஜர்னு ஒரு பொசிஷன் இருக்குது பேங்க்லலாம். Bank, financial services, wealth advisory firm, அதிலெல்லாம் ரிலேஷன்ஷிப் மேனேஜர்னு ஒரு பொசிஷன் இருக்குது. இந்த பொசிஷனுக்கு நீங்கள் போகணும், இல்லை வெல்த் மேனேஜர் அப்படின்னு ஒரு பொசிஷன் இருக்குது, அதுக்கு போகணுன்னா இந்த NISM 5A certification mandatory certification. எந்த பேங்க்கில் போய் நீங்கள் வெல்த் ஆரமாக ஜாயின் பண்ணாலும் இந்த NISM 5A 6 மாதத்தில் முடிக்கணும். அதனால தான் நான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லுவேன், நீங்கள் எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி, அதாவது இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடியே NISM 5A முடிச்சுட்டு நீங்கள் பேங்க்கில் போனீங்கன்னா உங்களை ரெகக்னைஸ் பண்ணுற விதமே வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, ஃப்ரெஷர் இருக்காங்க, நான் ஒரு வேலை தேடுறேன்னாலும் இந்த NISM 5A ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த NISM 5A முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் மேனேஜராக வேலை கிடைக்கும், வெல்த் அட்வைசராக வேலை கிடைக்கும், இல்லை ஃபினான்ஷியல் பிளானராக வேலை கிடைக்கும். Bank, financial services firm, wealth advisory firm, இது போல் பல கம்பெனிகள்லேயும் பேங்க்லேயும் உங்களை எடுத்துப்பாங்க. ஸ்டார்டிங் சேலரியே ஒரு 4-4.5 லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய திறமைக்கும் கிளையண்ட் அக்விசிஷனோட எபிலிட்டியும் வச்சுட்டு நீங்கள் ப்ரைவேட் பேங்க்கரோ இல்லை அதுக்கு மேலேயோ நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, யாரெல்லாம் இண்டிபெண்ட் ஃபினான்ஷியல் அட்வைசராக இருக்கீங்க, மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைஸ் பண்ணலன்னா NISM 5A படிச்சிங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டும் சேர்த்து அட்வைஸ் பண்ண முடியும். யாரெல்லாம் பேங்க்கில் வெல்த் மேனேஜ்மெண்ட் சைடில் போகணும், இல்லை ஒரு வெல்த் அட்வைசரி ஃபார்மில் நான் வந்து ரிலேஷன்ஷிப் மேனேஜராக ஜாயின் பண்ணணும், இல்லை கிளையண்ட் அக்விசிஷன் மேனேஜராக ஜாயின் பண்ணணும்னா NISM 5A நீங்கள் முடிச்சிங்கன்னா இது ஒரு சிம்பிள் சர்டிஃபிகேஷன் தான், ஒரு வேல்யூ ஆட் ஆகும். உங்களுடைய ரெசியூமில் வந்து இந்த NISM 5Aன்னு போட்டிருந்தா கொஞ்சம் கூட உங்களுடைய ரெசியூமோட வேல்யூ வந்து பெரிய அளவில் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நன்றி, வணக்கம். ஸோ இந்த வாரத்தில் நம்ம NISM 5A பார்த்த மாதிரி இன்னும் பல வாரங்களில் பல சர்டிஃபிகேஷன்ஸை பற்றி நம்ம பேசலாம். Thank you.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, SWPல நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.